எந்த பாவங்களின் காரணமாக பெற்றோர்களை விட குழந்தைகள் முன்னதாக இறக்கிறார்கள்? வணக்கம் அன்பான நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இன்று அற்புதமான உரைக்கு வரவேற்கிறேன். அன்பான நண்பர்களே, நீங்கள் பல வகையான சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்திருக்கலாம். ஒரு தந்தைக்கு முன் அவரது இளைய மகன் இறந்து விடுகிறார். அதே நேரத்தில் சில தீய குழந்தைகள் பெற்றோர்களால் அன்புடன் வளர்க்கப்பட்டு பெரியவர்களான பிறகு பெற்றோரை துன்புறுத்துகிறார்கள். அவர்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். அவர்களுடன் எதிரிகளைப் போல நடந்து கொள்கிறார்கள். நண்பர்களே, இது ஏன் நடக்கிறது? ஒரு மிக அழகான கதை மூலம் தெரிந்து கொள்வோம். இந்த கதையில் மூன்று உலகங்களின் சுவாமியான ஸ்ரீமகாவிஷ்ணு தேவர்ஷி நாரதமுனிக்கு விளக்குகிறார். எனவே இந்த திவ்யமான ஜனரஞ்சகமான கதையை ஆரம்பிப்போம். நண்பர்களே, ஒருமுறை தேவர்ஸ் நாரதமுனி நாராயண நாராயண என்று ஜெபித்துக் கொண்டு ஆகாய மார்க்கத்தில் வைகுண்ட லோகத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது வழியில் பட்சிராஜன் கருடன் தென்பட்டார். கருமந்தன் நாரத முனிவரை வணங்கி நலம் விசாரித்து, ஓ முனிவரே, நீங்கள் இவ்வளவு வேகமாக எங்கு செல்கிறீர்கள்? எல்லாம் நலம்தானா என்று கேட்டார். நாரத முனிவர் கருமந்தனை வாழ்த்தி, ஓ வினதானந்தனா, நான் என் கேள்விகளுக்கு பதில்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் செல்கிறேன் என்றார். நாரத முனிவரின் வார்த்தைகளை கேட்ட கருமந்தன் கம்பீரமாக கேட்டார், ஓ முனிவரே, அப்படி என்ன கேள்வி வந்தது? அதன் பதிலை அறிய நீங்கள் மூன்று உலகங்களின் அதிபதியான பிரபுவிடம் செல்கிறீர்கள். அது நிச்சயமாக சிக்கலானதாகவே இருக்கும். உங்களைப் போன்ற ஞானி இவ்வளவு கவலையுடன் இருப்பதை பார்த்த நாரத முனிவர் கருடனின் வார்த்தைகளைக் கேட்டு அமைதியாக கூறினார். ஓ வினதானந்தனா, உங்கள் அனுமதி இருந்தால் நான் வைகுண்ட லோகத்திற்கு புறப்படுகிறேன். ஏனென்றால் மனித நலனுக்காக நான் பிரபுவிடம் செல்கிறேன். அனைத்தையும் கூறிவிட்டு நாரத முனிவர் பட்சி ராஜனான கருடனிடம் விடை பெற்றுக்கொண்டு வைகுண்ட லோகத்திற்கு புறப்பட்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு வைகுண்ட லோகத்தை அடைந்தார். அங்கு ஒரு தெய்வீக ஒளி பரவியிருந்தது. சேஷநாகத்தின் மீது ஸ்ரீ மகாவிஷ்ணுதேவி ஸ்வரூபிணியான மகாலட்சுமியுடன் வீற்றிருந்தார். நாரத முனிவர் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் முன் வந்து அவருக்கும் மகாலட்சுமிக்கும் பிரணாமம் செய்து அமைதியாக நின்றார். நண்பர்களே, நாரத முனிவரை இப்படி வருத்தத்துடன் பார்த்து ஸ்ரீமகாவிஷ்ணு கேட்டார், ஓ பிரம்மானந்தா, என்ன விஷயம்? இன்று நீங்கள் மிகவும் வருத்தமாக தெரிகிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் ஏதோ ஒரு சிக்கலான பிரச்சனைக்கு தீர்வு காண வந்துள்ளீர்கள். ஸ்ரீமகாவிஷ்ணுவின் வார்த்தைகளைக் கேட்டு தேவர்ஷரி நாரத முனிவர் கைகளை கூப்பி சொன்னார். ஓ பிரபு, நீங்கள் அந்தர்யாமி சர்வசக்தி வாய்ந்தவர். எனது வருகையின் நோக்கம் உங்களுக்கு முன்பே தெரியும். இருந்தாலும் நீங்கள் என் வாயிலிருந்து கேட்க விரும்புகிறீர்கள். சரி, என் கலங்கிய மனதின் வலியை உங்களுக்குச் சொல்கிறேன். நாரத முனிவர் பூலோகத்தில் உள்ள கொடூரமான மனதை உருக வைக்கும் காட்சிகளை விவரித்து கூறினார். ஓ இறைவா, இன்று பூமியில் சில பெற்றோர்கள் தங்கள் இளம் மகனின் சடலத்தின் அருகே அழுது கொண்டிருக்கிறார்கள். மறுபுறம் சில தீய கெட்ட மகன்கள் தங்கள் பெற்றோரை துன்புறுத்துகிறார்கள், அவர்களை துன்புறுத்துகிறார்கள். இத்தகைய கருணைமிக்க காட்சியைக் கண்டு என் மனம் கலங்கியது. என் மனதில் கேள்விகள் எழுந்தன. அவற்றை தெரிந்து கொள்ள உங்களிடம் வந்தேன். தயவு செய்து என் கேள்விகளுக்கு பதிலளித்து என் அமைதியற்ற மனதை அமைதிப்படுத்துங்கள். நாரத முனிவரின் வார்த்தைகளை கேட்டு ஸ்ரீ மகாவிஷ்ணு ஒரு ரகசிய புன்னகையுடன் கூறினார். ஓ மகாமுனிவரே, நீங்கள் பயமின்றி கேள்விகளை கேளுங்கள். உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் நான் பதிலளிப்பேன். ஸ்ரீ மகாவிஷ்ணு கூறியது போல் நாரத முனிவர் கேள்விகளை கேட்டார். ஓ பிரபு, என் கேள்வி என்னவென்றால், பெற்றோரின் எந்த பாவங்களால் மகன் அவர்கள் கண்முன்னே இறக்கிறான்? என் இரண்டாவது கேள்வி என்னவென்றால், எந்த வகையான மகன்கள் தங்கள் பெற்றோரை துன்புறுத்துகிறார்கள், அவர்களுக்கு கொடூரமான வேதனையை ஏற்படுத்துகிறார்கள்? நண்பர்களே, நாரத முனிவரின் சிக்கலான கேள்விகளை கேட்டு ஸ்ரீமகாவிஷ்ணு கூறினார். ஓ தேவர்ஷியே, கேள்வி மிகவும் சிறந்தது. உலக நலனுக்காக இதற்கு பதில் ஒவ்வொரு மனிதனும் கேட்க வேண்டும். ஓர் உன்னத முனிவர், அவரது முந்தைய பிறப்பு அவரது கர்மாவைச் சார்ந்தது. அவரது முழு வாழ்க்கையும் முந்தைய பிறப்பைச் சார்ந்தது என்று அர்த்தமல்ல. ஆனால் முந்தைய பிறவியில் சில கர்மங்கள் உள்ளன. அவற்றின் கணக்கு அடுத்த பிறவியில் செலுத்தப்பட வேண்டும். ஓ தேவர்ஷி, இந்த மிருத்தயுலோகம் அல்லது கர்மலோகத்தின் விதி என்னவென்றால், ஒரு உயிர் அதன் முந்தைய கர்மங்களின் பலனை அனுபவிக்க வேண்டும். அவனது கர்மபல கணக்கு முழுமை அடையவில்லை என்றால் மோட்சம் கிடைக்காது, வாழ்க்கையில் இன்பம் கிடைக்காது. ஏதோ ஒரு வடிவில் துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். மனிதன் கர்ம பந்தங்களில் இருந்து விடுதலை பெற வேண்டுமானால் உறுதியான எண்ணத்துடன் கர்மங்களை செய்ய வேண்டும். மனிதன் செய்த செயல்களே அவனது பிராரப்தத்தை தீர்மானிக்கின்றன. கர்மங்கள் மூன்று வகைப்படும். முதலாவது சஞ்சித கர்மங்கள், இரண்டாவது பிராரப்தங்கள், மூன்றாவது கிரியாமான் கர்மங்கள். இந்த மூன்றிற்கும் வெவ்வேறு பலன்கள் மனிதனுக்கு கிடைக்கும். இவற்றில் சஞ்சித கர்மாக்கள் என்பது மனிதன் முந்தைய பிறவிகளில் செய்த கர்மாக்களின் தொகுப்பாகும். இதன் தாக்கம் நீண்ட காலத்திற்கு இருக்கும். இது மனிதனின் வாழ்க்கை சுழற்சியை பாதிக்கிறது. அத்தகைய கர்மாக்கள் மனிதனுடன் அடுத்த பிறவியிலும் இருக்கும். அவற்றின் பலன் சில சமயங்களில் துன்பம் மற்றும் இன்ப வடிவில் அனுபவிக்கப்பட வேண்டும். ஓ தேவர்ஷி, மனிதன் சில சமயங்களில் மறந்து விடுகிறான். தனது தற்போதைய வாழ்க்கையே முழுமையான வாழ்க்கை என்று கருதுகிறான். ஆனால் உண்மையில் தற்போதைய வாழ்க்கை முழுமையான வாழ்க்கை அல்ல.
நாம் இருக்கிறோம், இருப்போம், இருக்கப் போகிறோம். இனி சுகம் துக்கங்களைப் பற்றி என்னவென்றால் அவை பருவங்களைப் போல மனித வாழ்க்கையில் வந்து போகும். ஓ பிரம்மானந்தா, சுகம் துக்கம் இரண்டையும் சமமாக பார்த்து பாதிக்கப்படாமல் சகித்துக் கொள்பவனே ஞானவான், அவனே மோட்சத்திற்கு தகுதியானவன். ஒரு தேவர்ஷியின் மரணத்திற்கு பிறகு இந்த போதிக உடல் அழியும். ஆனால் சூட்சும உடல் பிறவி பிறவியாக ஆத்மாவுடன் இணைந்திருக்கும். மனிதனின் உறவினர்கள் ஏதோ ஒரு காரணத்தால் அவனுடன் வருவார்கள். சில பிறவிகளில் ஒரு வடிவத்திலும் வேறு சிலவற்றில் மற்றொரு வடிவத்திலும் அவர்கள் அனைவரும் நம் கர்மங்களின் கணக்கை தீர்க்க வந்தவர்கள். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் வார்த்தைகளைக் கேட்டு தேவர்ஷி நாரத முனிவர் உணர்ச்சி வசப்பட்டு கூறினார். ஓ பிரபு, உங்கள் வார்த்தைகள் எங்கள் புரிதலுக்கு அப்பாற்பட்டவை, கொஞ்சம் எளிமையாக விளக்குங்கள். அப்போது விஷ்ணுமூர்த்தி கூறினார். ஓ தேவர்ஷியே, கவனமாக கேளுங்கள். நான் உங்களுக்கு ஸ்கந்தபுராணத்தில் விவரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான அலௌகிகமான கதையை சொல்கிறேன். இந்த கதை மூலம் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஒரு மகன் பெற்றோரை விட ஏன் முன்னதாக இறக்கிறான்? எந்த மகன்கள் பெற்றோரை துன்புறுத்துகிறார்கள்? ஸ்ரீமகாவிஷ்ணுவின் வார்த்தைகளை கேட்டு நாரத முனிவர் அமைதி அடைந்து கதையை கேட்கத் தொடங்கினார். நண்பர்களே, கதையை சொல்லிக் கொண்டே ஸ்ரீமகாவிஷ்ணு கூறினார். ஓ பிரம்மானந்தா, பழங்காலத்தில் விஸ்வபுரம் என்ற நகரத்தில் ஒரு செட்டியார் இருந்தார். அவரது குடும்பத்தில் மனைவி, ஒரு மகன் சேத். மகனின் பெயர் அகஸ்தியன். சில வருடங்களுக்குப் பிறகு சேத்தின் மனைவிக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அவர் மரணமடைந்தார். அந்த நேரத்தில் சேத்தின் மகனுக்கு வெறும் நான்கு வயது. சிறிது காலத்திற்கு பிறகு சேத் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அந்த இரண்டாவது மனைவிக்கு ஒரு மகன் பிறந்தான். சம்பவசமாக சிறிது காலத்திற்குப் பிறகு சேட்டின் இரண்டாவது மனைவியும் இறந்துவிட்டாள். மனைவியின் மரணத்தால் ஷேக் மிகவும் வருத்தப்பட்டார். பின்னர் அவளுக்கு முழு சடங்குகளுடன் இறுதி சடங்குகளை செய்தார். அதன் பிறகு வீட்டிற்கு வந்து தனது இரண்டு மகன்களுடன் வாழத் தொடங்கினார். நேரம் மெதுவாக கடந்து சென்றது. சேத்தின் மூத்த மகன் அகஸ்தியன் முதல் மனைவிக்கு பிறந்தவன் திருமண வயதை அடைந்தான். சேத் தன் மகனுக்கு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து சிறப்பாக திருமணம் செய்து வைத்தார். பின்னர் ஒரு நாள் திடீரென சேத் நோய்வாய்ப்பட்டார். அவரது நிலைமை கவலைக்கிடமானது. அவர் தன் தந்தைக்கு நிறைய சிகிச்சை அளித்தார். அவர் பல மருத்துவர்களை பார்த்தார். ஆனால் நோய் தீவிரமடைந்ததால் நிலைமை மிகவும் மோசமடைந்தது. ஒரு நாள் சேத் இறந்துவிட்டார். நண்பர்களே, அடுத்த கதையை சொல்லும்போது ஸ்ரீ மகாவிஷ்ணு கூறினார். ஓ தேவர்ஷி, சேத்தின் இளைய மகன் இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவர். அவன் தன் மாற்றாந்தாய் அண்ணனுடன் வாழ ஆரம்பித்தான். மூத்த அண்ணன் தன் தம்பியை மிகுந்த அன்புடன் கவனித்துக் கொண்டான். மெதுவாக நேரம் கடந்து சென்றது. ஒரு நாள் திடீரென சேத்தின் இளைய மகன் நோய்வாய்ப்பட்டான். அவனது நிலை மிகவும் மோசமடைந்ததால் சேத்தின் மூத்த மகன் அகஸ்தியன் நகர மருத்துவர்களால் சிகிச்சை அளித்தான். ஆனால் எந்த நிவாரணமும் கிடைக்கவில்லை.
நண்பர்களே, ஸ்ரீமகாவிஷ்ணு கூறினார், ஓ தேவர்ஷி, அடுத்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் இப்போது உங்களுக்கு தெரியும் எந்த கர்மங்களால் தந்தைக்கு முன் மகன் இறக்கிறான். ஓ முனிதேவா, மூத்த அண்ணன் அகஸ்தியர் தனது இளைய தம்பிக்கு பல மருத்துவர்கள் மற்றும் ஹக்கீம்களால் சிகிச்சை அளித்தார். ஆனால் அவரது உடல் நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. நாளாக ஆகஸ்ட் மோசமடைந்து வருகிறது. சிகிச்சைக்காக வீட்டில் நிறைய பணம் செலவானது. சிகிச்சை அளித்து மூத்த அண்ணன் மனதாலும் பொருளாதார ரீதியாகவும் சோர்வடைந்தார். ஒரு நாள் அவர் தன் மனைவியிடம் சென்று பேசினார். என் இந்த சிறிய தம்பி என் சித்திக்கு பிறந்தவன். ஒருவேளை இறந்துவிட்டால் நாம் இதன் சிகிச்சைக்காக மேலும் பணம் செலவழிக்க வேண்டியதில்லை. அதேபோல் இதன் சொத்துக்களின் பங்கும் நமக்கு கிடைக்கும். மொத்த சொத்தும் நம்முடையதாகிவிடும். நண்பர்களே, அந்த இரக்கமற்ற அண்ணனுக்கு தன் தம்பியின் உயிரை விட பணம் அதிகம் பிரியமானது என்று யாரோ சரியாக சொன்னார்கள். ஒருவரிடம் எவ்வளவு பணம் இருக்கிறதோ அவர் அந்த பணத்திற்கு அவ்வளவு அதிகமாக அடிமையாகிறார். பெரிய அண்ணனின் வார்த்தைக்கு அவரது மனைவியும் சம்மதித்தார். அவள் சொன்னாள், பிரியா சொல்வது சரிதான், ஆனால் இதை நம் கைகளால் கொல்ல முடியாது. அப்படி செய்தால் மக்கள் நம்மை குற்றவாளிகளாக பார்ப்பார்கள். பண ஆசையால் நாம் இதை கொன்றதாக அனைவரும் நினைப்பார்கள். ஏன் எந்த மருத்துவ உதவியையும் நாடக்கூடாது? நீங்கள் சென்று எந்த மருத்துவரிடமாவது பண ஆசையை காட்டி மருந்து என்ற பெயரில் என் சிற்றன்னை மகனுக்கு விஷம் கொடுத்துக் கொள்ளச் சொல்லுங்கள். இதனால் யாருக்கும் தெரியாது. நம்மீது சந்தேகம் கூட வராது. அனைவரும் நோயால் இறந்துவிட்டதாக நினைக்கிறார்கள். சேத்தின் மூத்த மகன் அகஸ்தியன் மனைவியின் பேச்சிற்கு சம்மதித்தான். மனதில் யோசித்துக் கொண்டே, ஏதாவது ஒரு மருத்துவரிடம் பேசினால் நம் வேலை முடிந்துவிடும். என் வழியில் இந்த தடை நிரந்தரமாக நீங்கிவிடும். அப்போது என்ன பெரிய அண்ணன் அப்படித்தான் செய்தார். அவர் நகரத்தில் ஒரு மருத்துவரிடம் சென்று தனது ஆசையை வெளிப்படுத்தினார். அந்த மருத்துவர் பணத்திற்கு மிகவும் பேராசை பிடித்தவர். உன்னிடம் பேசி என் மாற்றாந்தாயின் சகோதரனுக்கு விஷம் கொடுத்து கொல்ல வேண்டும் என்று சொன்னார். அவர் பல நாட்களாக உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தார். நண்பர்களே, இந்த வார்த்தையை கேட்ட மருத்துவர் முதலில் மறுத்தார். ஆனால் சேட்டின் மூத்த மகன் அந்த வேலைக்கு ஐநூறு தங்க நாணயங்கள் தருவதாக கூறியதால் மருத்துவர் உடனடியாக சம்மதித்தார். மறுநாள் மருத்துவர் அவரது இளைய சகோதரனுக்கு சிகிச்சை அளிக்கும் சாக்கில் வந்து விஷம் கொடுத்துவிட்டுச் சென்றார். விஷத்தின் தாக்கத்தால் சிறிது நேரத்திற்கு பிறகு அவரது மாற்றாந்தாய் சகோதரன் இறந்துவிட்டான். தங்கள் இளைய சகோதரனின் மரணத்தால் அந்த கணவன் மனைவி இருவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இப்போது பாதையில் இருந்த கல் அகற்றப்பட்டு விட்டதாக அவர்கள் கருதினர். இதன் ஒரு பகுதியாக இருந்த மொத்த நிலச்செல்வமும் எங்களுடையதாகிவிட்டது. இப்போது செல்வத்தின் ஒரு பகுதியை யாருக்கும் கொடுக்க வேண்டியதில்லை. அவர்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். நண்பர்களே, பின்னர் ஸ்ரீ மகாவிஷ்ணு நாரத முனியிடம் கூறினார், ஓ தேவர்ஷி, ஒரு மிக முக்கியமான விஷயம் இப்போதும் உங்கள் இதயத்தில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எந்த இன்பம் மகிழ்ச்சி மற்றவரின் துன்பத்தின் மீது கட்டப்படுகிறதோ அது வெறும் மாயை மட்டுமே. அப்படிப்பட்ட இன்பம் வெளியில் எவ்வளவு பிரகாசித்தாலும் உள்ளே வெறுமையாக இருக்கும். அமைதியின்மை வருத்தத்தால் நிறைந்திருக்கும். எந்த செல்வம் அநீதி, ஏமாற்றுதல், கபடம் அல்லது வன்முறை வழியில் சம்பாதிக்கப்படுகிறதோ அது ஒருபோதும் நிலையான இன்பத்தையோ அல்லது திருப்தியையோ கொடுக்காது. அப்படிப்பட்ட செல்வம் மனிதனின் வாழ்க்கையில் விஷம் போல் செயல்படும். மெதுவான உறவுகள் அமைதி மனத்தூய்மையை அழிக்கும். ஓ முனிவரே, ஒருவரை துன்புறுத்தி தனக்கு சுகத்தை உருவாக்கிக் கொள்ள நினைப்பவர் உண்மையில் தனது விதியில் அழிவின் விதையை விதைக்கிறார். அத்தகையவர்களின் வாழ்க்கையில் ஒருநாள் மிகவும் பயங்கரமான துன்பங்களின் புயல் வரும். அத்தகைய புயல் அவர்களை உள்ளிருந்து உடைத்துவிடும். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் தங்கள் கர்மங்களுக்காக வருந்துவார்கள். ஆனால் நேரம் திரும்ப வராது. ஆகவே உண்மையான இன்பம் அது மட்டுமே மற்றவர்களுக்கு இன்பம் கொடுப்பதன் மூலம் கிடைப்பது. தொழில் நேர்மையான சேவை வழியில் கிடைப்பது நிலையானது. அநீதியான வழியில் சம்பாதித்த பணம் அனைத்தும் அழிவையே கொண்டு வரும். நண்பர்களே, அடுத்த கதையை சொல்லும்போது ஸ்ரீமகாவிஷ்ணு கூறினார், ஓ தேவர்ஷி, இப்படித்தான் அண்ணன் தன் தம்பியை கொன்றுவிட்டான். அவனுடைய மொத்த செல்வத்தையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். நகரத்தில் யாருக்கும் இந்த விஷயம் சந்தேகம் வரவில்லை. நகரவாசிகள் நினைக்கிறார்கள், இவன் எவ்வளவு நல்ல அண்ணன், தன் சிற்றன்னை தம்பிக்கு எவ்வளவு சிகிச்சை அளித்தான், எவ்வளவு சேவை செய்தான், ஆனால் வருத்தப்படுகிறான். சேவை செய்தும் காப்பாற்ற முடியவில்லை. என்ன செய்வான், நோய் அப்படிப்பட்டது. ஒரு துயரமான மரணம் நிகழ்ந்தது. உலகத்திற்கு என்ன தெரியும், அவன் இறக்கவில்லை, கொல்லப்பட்டான். பெரிய அண்ணன் மக்களின் கண்களில் நல்லவனாக தெரிவதற்காக தன் சிற்றன் மகனுக்கு முழு சடங்குகளுடன் இறுதி சடங்குகளைச் செய்தான். பிறகு வீட்டிற்கு வந்து மிகவும் சந்தோஷப்பட்டான். காலம் மெதுவாக கடந்து சென்றது. ஒரு நாள் அவனது மனைவி கர்ப்பமானாள். குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். மகன் கிடைத்த மகிழ்ச்சியில் இருவரும் வீட்டில் விருந்து ஏற்பாடு செய்தனர். முழு நகரத்திலும் விநியோகித்தனர். பழங்கள் அந்த மகனை மிகுந்த அன்புடன் வளர்ப்பதில் மூழ்கி போயினர். சில வருடங்களுக்குப் பிறகு அந்த பையன் திருமண வயதை அடைந்தான். சேத் மூத்த மகன் அவர் ஒரு அழகான கன்னியை பார்த்து தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். மகனின் திருமணத்தில் நிறைய பணம் செலவழித்தார். மகன் மருமகள் வீட்டிற்கு வந்த சில நாட்களுக்குப் பிறகு அந்த பையன் திடீரென நோய்வாய்ப்பட்டான். சேத்தின் மகன் அவனுக்கு சிகிச்சை அளிக்க பல மருத்துவர்களையும் ஹக்கீம்களையும் அழைத்து சிகிச்சை அளித்தான். யார் எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுத்தான். தனது மகன் குணமடைய வேண்டும் என்பதற்காக தனது மகனின் சிகிச்சைக்காக தனது பாதி சொத்துக்களை விற்றார். ஆனால் நீங்கள் சொன்னீர்கள், யார் எவ்வளவு கடன் வைத்திருந்தாலும் அவர் அதை திருப்பிச் செலுத்த வேண்டும். இப்படி இருந்தாலும் நண்பர்களே, அந்த பையனின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. அந்த பையன் நோயால் இறக்கும் நிலைக்கு வந்துவிட்டான். அவரது உடல் மிகவும் பலவீனமாகிவிட்டது. அவரை பார்க்க நகரவாசிகள் சேத்குமாரின் வீட்டிற்கு.